அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் தான், ஓகேங்களா? LCM ஹெச்சிஎஃப்பில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் ரொம்ப ஈஸியாக நம்ம போட போகிறோம். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள் அப்படின்னா, ஏ மற்றும் பியின் மீ பொது மடங்கு, அதாவது LCMனு சொல்கிறோம், ஓகேங்களா? ரைட். LCM என்ன கொடுத்துருக்காங்க? ஏ எனவும், ஐயா ரைட். அடுத்த கொஷின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, b மற்றும் சியின் மீ பொது மடங்கு, அதாவது என்ன அப்படின்னா மிகச்சிறிய பொது மடங்கு, அதாவது என்ன அப்படின்னா LCM, ஓகேவா? ரைட். b மற்றும் சியோட LCM b எனவும் இருந்தால் c மற்றும் ஏயின், ஓகேவா, மீ சிறு பொது மடங்கு என்ன? ஓகேவா? ரைட். அதாவது என்ன அப்படின்னா LCM என்னன்னு கேட்குறான். Right, very simple. இங்கே பாருங்கள், டேட்டா நான் கொடுக்குற டேட்டா எழுதியிருக்கேன். ஏக்கும், ஓகேவா, பிக்கும் LCM, ஓகேவா? LCM எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஏன்னு கொடுத்துருக்காங்க. ரைட். அடுத்த கொஸ்டின், பியும் சியோட LCM என்ன சொல்லியிருக்காங்கன்னா பின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா, ஓகேவா, அப்படின்னா சிக்கும், ஓகேவா, ஏக்கும் LCM என்ன? ஓகேவா? Right, very simple. எல்சிஎம்னா நமக்கு தெரியும், சூஸ் the biggest number. அதாவது இந்த ரெண்டு நம்பருமே வகுப்படக்கூடிய நம்பர் தான் LCM. Right, very simple. இப்போ இங்கே பாருங்களேன், நான் ஏதோ ஒரு டேட்டா கொடுக்குறேன், என்னென்ன டேட்டா இருந்துச்சு கொடுக்கலாம். ஸோ அப்போ இங்கே பாருங்களேன், இங்கே நாலு ரெண்டு இப்படின்னு ஒரு அமௌண்ட் நானாகவே கொடுக்குறேன். என்ன அமௌண்ட்னாச்சும் கொடுக்கலாம். ரைட். அதாவது LCM எனக்கு ஏ வரணும் அதுமாரி. ஸோ அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு LCM யார்? நாலு தானே. ரைட். ஸோ அப்போ இங்கே நாலு, அதாவது ஏக்கு ஏயோட வேல்யூ தான் இங்கே எல்சிஎம்மாக வரணும். ரைட். அடுத்து பாருங்கள், அடுத்து LCM ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் LCM யார் வரணும்? b வரணும். அப்போ நீங்கள் என்ன பிக்கு நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோம்? ரெண்டு. அப்போ இங்கே ஒன்றுன்னு கொடுத்துக்கலாமா? அதோட கம்மியான வேல்யூ. ஸோ இது ரெண்டோட LCM யார்? b தான். ஸோ பியோட வேல்யூ என்னது? ரெண்டு தானே. ரைட், அவ்வளோதான். ஸோ அப்போ அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் அமௌண்ட்டாக கொடுத்து செக் பண்ணுறேன். ரைட்டு, ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ கொஸ்டின் பாருங்கள், சிக்கு பதிலா நான் என்ன கொடுத்துருக்கேன்? ஒன்றுன்னு கொடுத்துருக்கேன். ஏக்கு பதிலாக நாலுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதோட LCM, எல்சிஎம்னா இந்த ரெண்டு நம்பரும் வகுப்போடக்கூடிய நம்பர் தான் LCM. ஸோ இந்த ரெண்டு நம்பருமே வகுப்போடக்கூடிய நம்பர் யார்? நாலு தானே. ரைட். ஸோ அப்போ நாலு. ஸோ அப்போ நாலு யாரோட பிளேஸு? ஏ. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ c மற்றும் ஏயின் LCM யார் அப்படின்னா ஏ. அவ்வளோதான், புரியுங்களா? என்னது? ஏ. ஸோ அப்போ அவன் கான்ஸ்டண்ட்டாக கொடுத்தா நான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன்? அதாவது நம்பர், அதாவது கான்ஸ்டன்ட் மீன்ஸ் என்னென்னா வேரியபிளாக கொடுத்துருந்தான், ஏபிசின்னு கொடுத்துருந்தான். ஸோ அப்போ நான் கான்ஸ்டண்ட்டை கொடுத்து நான் என்ன பண்ணியிருந்தேன்? செக் பண்ணிட்டேன். ஓகேவா? அதாவது அவன் கொடுத்தது வேரியபிள், ஓகேவா? எக்ஸு ஒய் இசட்டு ஏபிசி இதுதான் வேரியபிள். ஸோ இதை கொடுத்து அவன் எல்சிஎம்மில் கொடுத்துருந்தான். ஸோ நான் அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் என்ன சொன்னேன், கான்ஸ்டன்ட் வேல்யூவை கொடுத்து நம்ம என்ன பண்ணோம்? செக் பண்ணிட்டோம். ஸோ அப்போ c மற்றும் ஏயின் LCM யார் அப்படின்னா ஏ தான். ஓகேங்களா? ரைட். ஸோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.